Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். பூராட நட்சத்திரக்காரங்களுடைய பிறப்பின் ரகசியம், அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இதுதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா பூராட நட்சத்திரம் அப்படின்றது வந்து தனுசு ராசியில் ஒரு நடுப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு முழு நட்சத்திரம். அதாவது வானவெளியில் வானசாஸ்திரம்னு சொல்லக்கூடிய அந்த பரப்பளவில் பால்வெளி அண்டத்தில் தனுசு ராசிக்குன்னு ஒரு ஸ்பேஸ் இருக்குது, அதாவது ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல இடத்தோட நடுப்பகுதி அந்த தனுசு ராசியவே ஆளக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது முழுமையாக ஆளக்கூடியது. இப்போ தனுசை பொறுத்த வரைக்கும் மூலம், பூராடம், உத்திராடம் மூணுமே உண்டு. மூலத்தில் நான்கு பாதங்களும் உண்டு, பூராடத்தில் நான்கு பாதங்களும் உண்டு, உத்திராடத்தில் ஒரு பாதம் மட்டும் உண்டு. இந்த ஒரு கால இந்த ஒரு அளவில் தான் வந்து அந்த இடம் வந்து இருக்கும் வானத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மூலமும் வந்து பார்த்திங்கன்னா அந்த எட்ஜில் போயிடும், உத்திராடமும் வந்து இன்னொரு எட்ஜில் போயிடும். அது இல்லாமல் உத்திராடத்தோட மற்ற சில அந்த நட்சத்திரம் நட்சத்திரம் ரொம்ப பெருசு இல்லையா, இருக்கிறதுலே வந்து நட்சத்திரம் ரொம்ப பெருசு. ஆனால் வந்து நம்ம பார்க்குறது சின்னதாக தெரியும். ஸோ அதோட மற்ற ஒளியெல்லாம் வந்து அடுத்த ராசி மகர ராசிக்கு போயிடும். ஆனால் தனுசு ஆளக்கூடிய முழு பொறுப்பு, முழு நட்சத்திரம் வந்து முழுசாக வந்து அந்த ஒளிச்சிதறலோடு இல்லாமல் அந்த ஒளிச்சிதறலையும் சேர்த்து, ஓகேங்களா. நீங்கள் பூராடத்தோட ஒளிச்சிதறல் மூலத்து மூலத்து பக்கமும் விழும் அப்படின்றது கவனத்தில் வச்சுக்கணும். ஸோ மூலத்துக்கு மூலத்தோட நட்சத்திரத்தோட ஒளி ஒளிச்சிதறல் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிகம் பக்கம் கொஞ்சம் சாயும். ஸோ அந்த மாதிரி அது வந்து ஒரு டீப்பு டீப்பாக வந்து அஸ்ட்ராலஜி தெரிஞ்சவங்க மட்டும் தான் அது புரியும். ஸோ ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பூராட நட்சத்திரத்தை தான் வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக ஆளக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது வந்து நட்சத்திர வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா இருபதாவது நட்சத்திரமாக வரும். இந்த நட்சத்திரத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு பெண் நட்சத்திரம். அதே மாதிரி வந்து சுக்கிரனோட நட்சத்திரம், அதாவது அசுரகுருவோட நட்சத்திரம். ஆனால் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா தேவகுருவோட வீட்டில், தேவகுருவோட வீட்டில் ஒரு அசுரகுருவோட நட்சத்திரம். அதாவது தேவகுரு குருவோட வீட்டில், பிரகஸ்பதியோட வீட்டில் அசுரகுரு சுக்கிரனோட நட்சத்திரமாக இந்த நட்சத்திரம் வந்து அமையும். பொதுவாக பூராட நட்சத்திரம் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா பிறக்கும்போது ஆஹா ஓஹோன்னு இருப்பாங்க. ஏன்னா வந்து பிறக்கும்போதே சுக்கிரதசையை கொண்ட நபர்கள் அப்படின்றதுனால, ஏன்னா இருபது வருஷம் சுக்கிரதசை, ஓகேங்களா. பிறக்கும்போதே வந்து ராஜாவாட்டம் பிறக்கக்கூடிய ஒரு நபர் இவங்க தான். இவங்க தான் வந்து இதில் வந்து என்னென்னா, அந்த ராஜாவாட்டம் இருக்கிற விஷயங்கள் வந்து அஞ்சு வருஷமும் இருக்கலாம், மூணு வருஷமும் இருக்கலாம், பத்து வருஷமும் இருக்கலாம், பதினஞ்சு வருஷமும் இருக்கலாம், இருபது வருஷமும் இருக்கலாம். ஸோ ஆக மொத்தத்தில் அது வந்து நீங்கள் எந்த நட்சத்திர பாதத்தில் பிறக்கிறீர்கள் என்பதை பொறுத்து மாறுபடும். பிறக்கும்போது அப்பா அம்மா அரவணைப்பு நல்லாயிருக்கும், நல்ல ஒரு கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்குற ஓரளவுக்கு பணமே இல்லைன்னா கூட கே பையன் கேட்டான் பொண்ணு கேட்டான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து கொஞ்சம் மகிழ்ச்சியாக போகிற காலகட்டமாக இருக்கும். அது ஒரு லிமிட்டுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த சுக்கிரதசை முடிஞ்சு சூரிய தசை வரும்போது சூரியன் நல்லா இருந்தால், அதாவது உங்கள் ஜாதகத்தில் சூரியன் நல்லா இருந்தாருன்னா அப்பா தப்பிச்சார், இல்லைன்னா அப்பா வந்து இருக்க மாட்டார், இல்லைன்னா வந்து படுத்த படுக்கை ஆகிடுவார். வேலைக்கு போயிட்டு இருந்த அது சுக்கிரதசை வரைக்கும் வேலைக்கு போயிட்டு நல்லா வேலை போயிட்டு சம்பாதிச்சிட்டு இருந்த அப்பா வந்து சூரிய தசை வரும்போது வேலை இருக்காது, வேலை போயிடும். ஸோ ஒரு விதமான பொருளாதார சிக்கலில் போய் மாட்டிப்பீங்கம்மா, அந்த குடும்பம் வந்து மாட்டிக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். ஆரம்பத்தில் நல்லா இருக்கிற மாதிரி போயிட்டு அதுக்கப்புறம் சரியில்லாமல் வந்து வந்துடும். சூரிய தசை சந்திர தசை இந்த ரெண்டு தசையுமே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக யோகம் வந்து செய்கிறது கிடையாது. ஏன்னா வந்து இதுக்கு காரணம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு எட்டாவது ராசியாக சந்திரன் வருவதும் ஒரு காரணம். அதாவது பூராடம் போராடம்னு சொல்லுவாங்க. போராட்டத்துக்கு ஒன்றும் பஞ்சம் இல்லை. ஏன்னா வந்து சந்திரன் தான் மனோகாரகன் அப்படின்னு வந்து சொல்லுறோம். ஸோ அப்போ சந்திரன் மனோகாரகன் அஷ்டமாதிபத்தியம் பெறும்போது, உங்கள் ராசிக்கு அஷ்டமாதிபத்தியம் பெறும்போது என்ன ஆகும் அப்படின்னா நிச்சயமாக வந்து பூராடம் போராடும் அப்படின்றதுக்கு அப்போ போராட்டத்துக்கு ஒன்றும் பஞ்சம் இல்லை. தனுசு ராசியில் எந்த நட்சத்திரத்துக்குமே போகிற போராட்டத்துக்கு ஒன்றும் பஞ்சம் கிடையாது. தனுசுல மூலமாக இருந்தாலும் பூராடமாக இருந்தாலும் உத்திராடமாக இருந்தாலும் போராட்டம் அப்படின்றது நிச்சயமாக உண்டு. ஏன்னா வந்து அஷ்டமாதிபத்தியமாக சந்திரனோட வீடு வருவதனால் இந்த போராட்டம் நிச்சயமாக உண்டு. அதுக்கு தான் நான் சொல்யூஷன் நிறைய சொல்லியிருந்தேன். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களோட பொதுவாக எதிர்த்துக்காதீங்க அப்படின்னு வந்து நான் சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? ஆர்கியூமெண்ட்ஸ் பண்ணாதீங்க. தப்பே அவங்க, அதாவது தப்பு உங்கள் மேலே இல்லைன்னா கூட அவங்க தான் மொத்த தப்பும் வச்சுருந்தா கூட அந்த ஆர்கியூமெண்ட்ஸ் வந்து பண்ணாதீங்க. அதாவது வாக்குவாதங்களை வீட்டில் இருக்கிறவங்களோட பண்ணவே பண்ணாதீங்க. அப்படியான்னு கேட்டு போயிடுங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் அதனால் வந்து என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை உங்கள் அவங்க வந்து டயர்ட் ஆகிடுவாங்க. ஓ ஓகேங்களா? ஸோ அதை வந்து கண்டு கண்டுக்காமல் உங்கள் வேலை என்னவோ, உங்களுக்குன்னு ஒரு வேலை இருக்கும் இல்லையா, அதை மட்டும் பார்த்துட்டு போங்க அப்படின்னு வந்து சொல்லியிருப்பேன். ஸோ இது வந்து ஓரளவுக்காவது ஃபாலோ பண்ணக்கூடியவங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரக்காரங்க தான். மூலத்துக்கும் உத்திராடத்துக்கும் இனிமேல் தான் கற்றுக்கணும். ஆனால் பூராடத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஓரளவுக்கு ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா வந்து சும்மா சும்மாலாம் ஒருத்தர்கிட்ட போயிட்டு சண்டை போடுற ஒரு மோட்டிவ் வந்து பூராடத்துக்கு கிடையாது. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், பூராட நட்சத்திரக்காரங்க தான் வந்து இந்த மூணு நட்சத்திரம் மூலம் மூலம் பூராடம் உத்திராடத்தில் மூணு பேரில் பூராட நட்சத்திரக்காரங்க தான் வந்து கொஞ்சம் நல்லவங்க அப்படின்னு வந்து நான் சொல்லியிருப்பேன். நல்லவங்க அப்படின்னு மீன்ஸ் என்னென்னா வெகுளியானவங்க, ரொம்ப இயல்பாக இருக்கக்கூடியவங்க, உள்ளே ஒன்று வச்சுட்டு வெளில ஒன்று பேசுகிற ஆள் கிடையாது இவங்க. ஸோ அந்த மாதிரி பூராட பூராட நட்சத்திரக்காரங்க பார்க்கறதுக்கு ஓரளவுக்கு வந்து எல்லாரும் கிடையாது, நூற்றில் ஒரு அறுபது பேர் எழுபது பேர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபேட்டாக தான் இருப்பீங்க, குண்டாக தான் இருப்பீங்க. ரொம்ப குண்டுன்னு நான் சொல்ல வரல, ஓரளவுக்கு அதாவது ஒல்லியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக மிக குறைவு. ஒரு பத்து பர்சன்டேஜ் ஒல்லியாக இருக்கலாம். ஸோ பூராடம் போராடம்ன்றதெல்லாம் ஓகே, எக்ஸ்பிளைன் பண்ணேன். பூராடம் நூலாடம் அப்படின்னா பூராடத்தில் பிறந்தவங்க எல்லாமே விதவை ஆகிடுவாங்க, தாலி கயிறு நிற்காது அப்படின்றது அர்த்தம் அது. ஆனால் அது உண்மை கிடையாது. அது வந்து சும்மா போகிற போக்கில் திண்ணையில் உட்காந்து பேசுகிறவங்களோட பேச்சு அது, அதை நம்பாதீங்க. அதே மாதிரி பூராடத்து நட்சத்திரத்துக்காரங்க வந்து ரொம்ப பிடிச்சி இழுக்க மாட்டாங்க எதையும், பரந்த மனப்பான்மையாக இருப்பாங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடலாம், அதில் போய் என்ன இருக்குது தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. எல்லாரோடையுமே ஈஸியாக பழகக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. அது வந்து ரொம்ப உங்களுக்கு ப்ளஸ் தான். நெகட்டிவ் மாதிரி தெரிஞ்சாலும் அது நெகட்டிவ் கிடையாது. உங்களுக்கு அது வந்து மிகப்பெரிய அளவில் வந்து உங்கள் உங்களுக்குன்னு ஒரு விஷயம் வரும்போது இந்த ஏழரை சனி அஷ்டம சனி தவிர்த்து மற்ற நேரத்தில் உங்களுக்கு பிரச்சனை வருதுன்னா அது உங்களுக்கு சப்போர்ட் தான் பண்ணுவாங்க எல்லோரும். ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன, பூராட நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் சந்திரன் ரெண்டு தசை கஷ்டப்பட்டாலும், அதாவது பிறக்கும்போது நல்லா இருப்பாங்க சுக்கிர தசையில், அப்புறம் சூரிய தசை வந்து ஆறு வருஷம், சந்திர தசை பத்து வருஷம், இந்த பதினஞ்சு வருஷம் பதினாறு வருஷம் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டங்கள் இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய செவ்வாய் தசையிலையும் ராகு தசையிலும் நிறைய உயர்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக இது வந்து தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் அவங்க அந்த அந்த ஜாதகத்தில் செவ்வாய் இருக்கிற இடத்துக்கும் ராகு இருக்கிற இடத்துக்கும் வித்தியாசப்படும். ஓகேங்களா? அது எந்தெந்த இடத்துல இருக்குன்றதை பொறுத்து மாறுபடும். ஆனால் ஓரளவுக்கு நம்ம க கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தசையும் ராகு தசையும் ஃபினான்ஷியலாக வந்து உங்களை தூக்கி விடுறதை நான் கண் கூட பார்த்துருக்குறேன். ஒரு சில பேருக்கு இது மிஸ் ஆகலாம், ஜனனகால ஜாதகப்படி பார்த்தா தெரியும். ஆனால் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த செவ்வாய் தசை ராகு தசையில் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து மெடிக்கல் சம்மந்தமாக இருப்ப இருப்பாங்க. மூலம் பூராடம் உத்திராடத்துலேயும் பூராடம் மட்டும்தான் வந்து மெடிக்கல் ரிலேட்டடாக வந்து கொஞ்சம் நல்லா அட்லீஸ்ட் ஃபார்மசியாவது படிப்பாங்க. ஃபார்மசியோ சிஸ்டர் இது செவி செவிலியருக்கு இருக்கிறதுக்கு. ஸோ அந்த மாதிரி சிஸ்டராக ஒர்க் பண்ணுறவங்க, ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒன்று மெடிக்கல் சம்மந்தமாக இருக்கக்கூடியது, மருந்து கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க. ஏன்னா வந்து சுக்கிரன் தான் வந்து பார்த்திங்கன்னா சுக்கராச்சாரியார்னு சொல்லுவாங்க. அது அவரோட நட்சத்திரன்றதுனால இந்த சஞ்சீவினி சம்மந்தப்பட்ட மூலிகைகள் இது எல்லாமே வந்து ரொம்ப ஈஸியாக தயார் பண்ணக்கூடிய வல்லமை படைத்தவர். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ரிலேட்டடாக உங்களை கொண்டு போகிறதும் அதுதான். அதில் கவர்மெண்ட்டில் போய் உட்கார்ற நபர்களும் வந்து நீங்களாக தான் வந்து இருப்பீங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தசை மற்றும் ராகு தசை, பருவ வயதுக்கு மேல் வரக்கூடிய செவ்வாய் தசை மற்றும் ராகு தசையில் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அமையும். அதே மாதிரி நேர்மையாக பேசக்கூடியவங்க, மூலத்தை விட மூல நட்சத்திரம் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசும். உத்திராட நட்சத்திரம் பக்காவாக பேசும். ஆனால் எல்லாத்த விட இந்த ரெண்டு பேருக்கிட்ட இருக்கிற நேர்மையை விட பூராடத்துக்கிட்ட இருக்கிற நேர்மை வந்து ரொம்ப அதிகம். வெள்ளந்தையான ஒரு நேர்மை, வெள்ளந்தையான மனிதர்கள் அப்படின்னு வந்து சொல்ல முடியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பூராட நட்சத்திரக்காரங்க வந்து ரொம்ப ஈஸியாக இன்னொருத்தர் கவர்ந்து கவரக்கூடிய ஆற்றல் உண்டு. அதே மாதிரி உங்களோட திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நான் சொன்னது தான், ரிஷபம், கடகம், விருச்சிகம் எக்காரணம் கொண்டும் பண்ணாதீங்க. அடுத்தது வந்து பரணி, பூரம், பூராடம் இந்த மூணு நட்சத்திரத்தையும் திருமணம் பண்ணும்போது தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா பரணி, பூரம், பூராடம் மூணுமே வந்து சுக்கிரனோட நட்சத்திரம். அதே சுக்கிரனோட நட்சத்திரோடு திருமணம் பண்ணக்கூடாது. ஏன்னா தசாபுக்திகள் எல்லாமே ஒரே மாதிரி வரும். அதுவும் இல்லாமல் குணநலன்கள் ஒரே மாதிரி இருக்கும். அதாவது ஒரே மாதிரி குணநலன்கள் இருக்குதுன்னா ஈர்க்காது. ஓகேங்களா? ஈர்க்காது மீன்ஸ் என்னென்னா, ஒரே மாதிரி குணநலன்கள் இருக்கிற மாதிரி ஃப்ரெண்டாக இருக்கலாம், ஆனால் வந்து கணவன் மனைவியாக இருக்கிறது கஷ்டம், அந்த ஈர்ப்பு இருக்காது. அப்படின்றதுனால ஒரே நட்சத்திரத்தில் திருமணம் பண்ணுறது தப்பு. அதே மாதிரி சுக்கிரனோட நட்சத்திரம் வந்து மூணுமே சுக்கிரனோட நட்சத்திரம், பரணி, பூரம், பூராடம். ஸோ அப்படி வந்து மூணு நட்சத்திரத்தில் மாற்றி மாற்றி திருமணம் பண்ணுறதுமே தப்பு. ஸோ இது ரொம்ப கவனமாக வச்சுக்கிறது வச்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி மூல நட்சத்திரக்காரங்க வந்து சிம்மராசி வந்து திருமணம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா ரெண்டு பேரும் ஈகோயிஸ்ட்டு, கஷ்டம், வண்டி ஓட்டுறது கஷ்டம்னு. ஆனால் பூராட நட்சத்திரம் சிம்மராசியை திருமணம் பண்ணலாம். அதில் வந்து பூர பூ பூரம் நட்சத்திரம் மட்டும் வேண்டாம். ஓகேங்களா? மற்றபடி மக நட்சத்திரமும் உத்திர நட்சத்திரமும் உங்களுக்கு ஓகே தான், செட் ஆகும். அதே மாதிரி பூராட நட்சத்திரக்காரங்க வந்து திருமணம் செய்து தொழில் செய்யலாமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா தொழில் செய்யலாம். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இந்த லக்னம் என்னன்றது கவனிங்க. ஓகேங்களா? லக்னம் வந்து உபய லக்னமாக இருக்கிறது. மிதுன லக்னம், கன்னி லக்னம், தனுசு லக்னம், மீன லக்னம், இந்த நாலு லக்னங்களாக இருக்கிறதுனா மேக்சிமம் நீங்கள் வந்து தொழிலை பண்ணாமல் இருக்கிறது நல்லது. வேலைக்கு போங்க. அதேமாரி நீங்கள் தொழில் பண்ணாலும் அட்வைசரி பிஸ்னஸாக இருக்கிறது ரொம்ப நல்லது. பெருசாக முதலுக்கு போட்டு மேனுஃபேக்சரிங்லாம் பண்ணக்கூடாது. அட்வைசரி பிஸ்னஸ் நல்லது. அதையுமே அதையும் தாண்டி நீங்கள் ஏதாவது பண்ணணும் அப்படின்னா இப்போ நீங்கள் மற்ற லக்னம் இருக்கிறவங்க பண்ணலாம். மேஷ லக்னம் தனுசு ராசி, ரிஷப லக்னம் தனுசு ராசி, கடக லக்னம் தனுசு ராசி, இந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்து அதுக்கேற்ற மாதிரியான தொழிலை வந்து சூஸ் பண்ணி பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப உத்தமம். பூராட நட்சத்திரக்காரை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமைகளில் பெருமாள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறந்தது. ஆஞ்சநேயர் வழிபாட்டையும் பெருமாள் வழிபாட்டையும் சனிக்கிழமை விரதம் இருந்து செய்கிறது சிறப்பு. பிரதோஷ வழிபாடு செய்வதும் சிறப்பு. பிரதோஷ வழிபாடும் வந்து பார்த்திங்கன்னா உங்களை மேன்மேலும் கொண்டு வந்து விடும். அதுவுமே உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். எந்த தெய்வம் உங்களை வந்து ஈர்க்கிறாரோ அதில் வந்து இந்த ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயமாக பெரிய ஆளாக வர முடியும்.
பூராட நட்சத்திரக்காரங்க கவர்மெண்ட் ஜாப் நிறைய ட்ரை பண்ணலாம், அதுவுமே வந்து சக்ஸஸ் ஆகும். இருந்தாலும் ஜனனகால ஜாதகத்தில் சூரியன் எந்த அளவுக்கு இருக்கிறார், சிம்ம வீடு எந்த அளவுக்கு வந்து பவராக இருக்குதுன்றதை பொறுத்து அதற்கான ஜாப் ட்ரை பண்ணிங்கன்னா தான் அமையும். எல்லாருமே வந்து இப்போ ஐஏஎஸ் ஐஏஎஸ் எக்ஸாமுக்கும் எழுதலாம், ஓகேங்களா? நீங்கள் குரூப் ஃபோரும் எழுதலாம், விஏவும் எழுதலாம், எல்லாமே கவர்மெண்ட் ஜாப் தான். அது எந்த கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணுன்றது அந்த சூரியனோட பலத்தையும் சூரியனோட பாசிட்டிவ் பலம், ஒரு அசுர பலம் ரெண்டு இருக்குது. ஸோ சூரியனோட பலத்தையும் சிம்ம வீட்டோட பலத்தையும் வைத்து கணக்கிடப்படும். அதுக்கேற்ற மாதிரியான துறைகளில் நீங்கள் எக்ஸாம் எழுதுறது ட்ரை பண்ணுறது நல்லது. இந்த வீடியோ மூலிமா உங்களுடைய நிறைய தெளிவு கிடச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.